வணக்கம். இயேசுவின் உபதேச நிகழ்ச்சிகளில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது வேதாகமத்துல பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இடையில சில நேரங்கள்ல ஒரு குழப்பம் வர மாதிரி தோணும் இல்லையா? குறிப்பா சொல்லணும்னா நம்ம எதிரிகளை எப்படி நடத்தணுங்கிற விஷயத்துல. சங்கீதத்துல தாவீது ராஜா சொல்றதுக்கும் இயேசுநாதர் மலை பிரசங்கத்துல சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் தெரியுதே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். இதுக்காக நாம சங்கீத புத்தகம், மத்தேயு சுவிசேஷம், அப்புறம் பவுல் ரோமருக்கு எழுதின கடிதம், இதோட சில வேத விளக்க குறிப்புகளையும் ஆதாரமா வச்சு பேச போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த வித்தியாசம் ஏன் இருக்குன்னு தெளிவா புரிஞ்சுகிட்டு இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்துவங்களா நமக்கு எது சரி எது வழிகாட்டின்னு பாக்குறது தான். நீங்க கேட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கு வேதத்துல ஏதாவது சந்தேகம் வந்தாலோ இல்ல உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்ணணும் நீங்க விரும்பினாலோ தயங்காம எங்களை கூப்பிடலாம். நம்பர் 87072777783. இந்த நம்பரை திரும்பவும் கடைசில சொல்றோம். சரி வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். பழைய ஏற்பாட்டுல முக்கியமா சங்கீதம் படிக்கும்போது தாவீது ராஜாவோட சில வார்த்தைகள் நம்மளை யோசிக்க வைக்கும். ஆமாதானே? உதாரணமா சங்கீதம் 18 வசனம் 37 பாத்தீங்கன்னா தாவீது தான் எதிரிகளை பத்தி சொல்றாரு. நான் என் சத்துருக்களை பின்தொடர்ந்து அவர்களை பிடிப்பேன், நான் அவர்களை நிர்மூலிய மட்டும் திரும்பேன், அதாவது முழுசா அழிக்கிற வரைக்கும் ஓய மாட்டேங்கிறாரு. இன்னும் கொஞ்சம் அழுத்தமா சங்கீதம் 139 வசனம் 21, 22 பாருங்க. கர்த்தாவே, உம்மை பகைக்கிறவர்களை நான் பகைக்காமலும் உமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை நான் வெறுக்காமலும் இருப்பேனோ? நான் அவர்களை முழு பகையாக பகைக்கிறேன், அவர்கள் எனக்கு சத்துருக்கள். இங்க பாருங்க, முழு பகை, வெறுக்காமலும் இருப்பேனோ, இன்னும் ரொம்ப ரொம்ப கடுமையான வார்த்தைகள் இருக்கு. ஆனா நேரா புதிய ஏற்பாட்டுக்கு வந்தா நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாருன்னு பார்க்கும்போது அப்படியே தலைகீழா இருக்கு. மத்தேயு 5:44 இயேசு சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இங்கதான் ஒரு கேள்வி வருது. அங்க எதிரிகளை அழிக்கணும் பகைக்கணும்னு இருக்கு, இங்க எதிரிகளை நேசிக்கணும் அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும்னு இருக்கு. இது எப்படி ஒரே வேதத்துல இப்படி ரெண்டு விதமா இருக்க முடியுமா? இது எப்படி இங்க சரி பண்றது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி, உண்மைதான். முதல்ல கேட்கும்போது இது ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தான் தெரியும், அது இயல்புதான். ஆனா நாம வேதாகமத்தை முழுமையா பார்க்கும்போது இது முரண்பாடு என்பதை விட தேவனுடைய திட்டத்துல வேற வேற காலகட்டங்கள்ல கொடுக்கப்பட்ட வழிகாட்டுதல்கள்னு புரிஞ்சுக்கலாம். இதுக்கு நாம ரெண்டு விஷயங்களை பார்க்கணும். ஒன்னு பழைய உடன்படிக்கையோட சூழல், இன்னொன்னு புதிய உடன்படிக்கை எப்படி வந்ததுங்கிறது.
முதல்ல இந்த சங்கீதங்கள் எழுதப்பட்ட காலம், அது பழைய உடன்படிக்கை காலம். இஸ்ரேல் மக்கள் அப்போ ஒரு தேசமா தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நியாயப்பிரமாணத்தின் கீழே வாழ்ந்தாங்க.
நியாயப்பிரமாணம்னா மோசே கொடுத்த சட்டங்கள், அதுதானே?
ஆமா, சரிதான். மோசே வழியா தேவன் கொடுத்த சட்டங்கள், கட்டளைகள், வழிகாட்டுதல்கள். அந்த காலத்துல தேவனுடைய நீதி, பரிசுத்தம், அப்புறம் இஸ்ரவேல் தேசத்தோட பாதுகாப்பு, இதெல்லாம் ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. தாவீது வந்து என் சத்துருக்கள்னு சொல்லும்போது அது எப்பவும் அவரோட சொந்த எதிரிகளை மட்டும் குறிக்கல. நிறைய நேரங்கள்ல அவங்க தேவனை எதிர்த்தவங்க, தேவனுடைய மக்களை கஷ்டப்படுத்தினவங்க, அநீதி செஞ்சவங்க. தாவீது ஒரு ராஜாவா, தேவனுடைய பிரதிநிதியா, தேவனுடைய நீதியை நிலைநாட்ட வேண்டிய, தேவனுடைய எதிரிகளை எதிர்க்க வேண்டிய ஒரு பொறுப்புல இருந்தாரு. அதனால அவரோட வார்த்தைகள்ல இருக்கிற அந்த கடுமை, அது வந்து அந்த பழைய உடன்படிக்கையோட நீதியையும் பாவத்துக்கு எதிரான தேவனுடைய நிலைப்பாட்டையும் காட்டுது. ஒரு தேசமா செயல்பட வேண்டிய சூழல் அது.
ஓகே, புரியுது. அது பழைய உடன்படிக்கை, அந்த காலத்து சூழல். அப்போ இயேசுவோட போதனை எப்படி இதுல இருந்து மாறுபடுது?
இங்கேதான் முக்கியமான ஒரு மாற்றம் நடக்குது. இயேசு கிறிஸ்து வந்தப்போ அவர் ஒரு புதிய உடன்படிக்கையை கொண்டு வந்தார். அதாவது தேவன் மனுஷங்களோட உறவு கொள்ற அந்த முறையில ஒரு புதிய ஏற்பாடு. இயேசுவோட மரணம், உயிர்த்தெழுதல் மூலியமா இது நடந்துச்சு. இதுதான் புதிய உடன்படிக்கை.
ஆமா, இயேசுவே சொன்னார் இல்லையா, நான் அழிக்க வரல, நிறைவேற்றவே வந்தேன்னு.
அதேதான், மத்தேயு 5:17 அதைத்தான் சொல்றாரு. அவரு பழைய சட்டத்தை தப்புன்னு சொல்லல, ஆனா அதோட நோக்கத்தை பூரணப்படுத்தினார். பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண்ணுங்கிற அந்த நீதிய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனார். அதாவது உங்க சத்துருக்களை சிநேகிங்க அப்படிங்கிற அன்பின் கட்டளையா அதை உயர்த்தினார். இது வந்து சட்டத்தோட எழுத்து இல்ல, அதோட ஆவி, அதை நிறைவேற்றினார்.
அப்போ இந்த புதிய உடன்படிக்கையோட அடிப்படை கிருபைன்னு சொன்னீங்களே.
ஆமா, கிருபை. கிருபைனா சுருக்கமா நம்ம தகுதியே இல்லாதவங்களா இருந்தாலும் தேவன் நம்ம மேல காட்டுற இலவசமான அன்பு, இரக்கம், உதவி. அப்போஸ்தலன் பவுல் ரோமர் 6:14 என்ன சொல்றாரு? நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களாயிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டவர்களாய் இருக்கிறபடியால். நாம இப்ப சட்டத்தின் அடிப்படையில இல்ல, தேவனுடைய கிருபையின் அடிப்படையில வாழறோம். அதனால சங்கீதத்துல நம்ம பார்க்கிற கடுமை, அது பழைய உடன்படிக்கையோட நீதியையும் அந்த காலத்து சூழலையும் காட்டுது. ஆனா இயேசுவோட கட்டளை புதிய உடன்படிக்கையில கிருபையினால வாழ தனிப்பட்ட விசுவாசிகளான நமக்கானது. இது வந்து தனிப்பட்ட உறவுகள்ல பழிவாங்கறதுக்கு பதிலா அன்பு, மன்னிப்பு, இரக்கம் காட்டணும்னு நம்மள கூப்பிடுது. இது தேவனுடைய குணத்தோட இன்னொரு பக்கத்தை, அவருடைய அளவற்ற கிருபையை காட்டுது.
நீங்க சொல்றது லாஜிக்கலா புரியுதுங்க. பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, நியாயப்பிரமாணம், கிருபை, இந்த வித்தியாசங்கள் முக்கியம்னு ஒத்துக்கிறேன். ஆனாலும் ஒரு சின்ன சந்தேகம் வருது.
தாவீது வந்து தேவனோட இருதயத்துக்கு ஏத்தவன் சொல்லப்பட்டவர் இல்லையா? அப்படி ஒரு பக்தியுள்ள மனுஷன் அவ்வளவு கடுமையா எதிரிகளை பத்தி பேசும்போது அந்த நீதியான கோபத்துல நமக்கும் ஒரு பங்கு இருக்காதா? இப்போ உலகத்துல எவ்வளவு அநீதி நடக்குது, ஒத்தீமை நடக்குது. சில சமயம் அந்த பழைய ஏற்பாட்டு சங்கீதத்துல வர்ற உணர்வுகள், அந்த கோபம், அந்த வேகம் நமக்கும் வர்ற மாதிரி தோணுதே, அதை எப்படி பாக்குறது?
இது ரொம்ப ஆழமான, அதே சமயம் நடைமுறைக்கு தேவையான ஒரு கேள்வி. நீங்க சொல்றதுல உண்மை இருக்கு. தாவீது தேவனால் நேசிக்கப்பட்டவர், அபிஷேகம் செய்யப்பட்டவர். அவரோட நிறைய சங்கீதங்கள் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இன்னைக்கும் உதவியா இருக்கு. ஆனா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தாவீது வாழ்ந்தது, செயல்பட்டது பழைய உடன்படிக்கைக்கு கீழே. ஒரு ராஜாவா சில சமயம் போர்க்களத்துல இருந்தாரு. அவரோட சில வார்த்தைகள் அந்த குறிப்பிட்ட வரலாற்று சூழல்ல தேவனுடைய எதிரிகளுக்கு எதிரான தேவ நீதியோட வெளிப்பாடா இருக்கலாம். ஆனா புதிய உடன்படிக்கையில வாழ்ற நமக்கு இயேசு ரொம்ப தெளிவான கட்டளை கொடுத்திருக்கார். ரோமர் 12:19 பவுல் என்ன சொல்றாரு? பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதிர் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமா ஆமா, பழி வாங்குறது நம்ம வேலை இல்ல, தேவனோடதுன்னு சொல்றாரு.
அதேதான். நீதியை நிலைநாட்டுறதும் தண்டிக்கிறதும் தேவனோட வேலை, நம்ம வேலை இல்ல. நாம அநீதியையும் பாவத்தையும் வெறுக்கணும், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அந்த அநீதியை செய்யற மனுஷங்க கிட்ட நாம எப்படி நடந்துக்கணுங்கிறதுக்கு இயேசுவோட கட்டளை தான் நமக்கு வழிகாட்டி. நம்ம கோபம் சரிதான் நமக்கு தோணினாலும் அதை எப்படி வெளிப்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம். இயேசுவோட வழி வந்து பழி வாங்குறது இல்ல. அதுக்கு பதிலா அன்பு காட்டுறது, ஜெபம் பண்றது, முடிஞ்சா சமாதானமா போறது. இது உலகத்துக்கு வேணா பலவீனமா தெரியலாம். ஆனா இதுதான் கிறிஸ்து நமக்கு காட்டின வித்தியாசமான வழி, ஒரு புரட்சிகரமான வழி. இது வந்து எதிரியோட மனசு கூட மாத்திர சக்தி உள்ளது. இந்த அன்பை காட்ட தேவையான பலன் அது பழைய உடன்படிக்கையில முழுசா கிடைக்கல. ஆனா புதிய உடன்படிக்கையில பரிசுத்த ஆவியானவர் மூலமா நமக்கு கிடைக்குது. அதனால அந்த பழைய உடன்பாட்டு உணர்வுகள் சில சமயம் வந்தாலும் நாம செயல்பட வேண்டியது இயேசுவின் கட்டளைப்படிதான்.
நீங்க சொல்றது சரிதான். ஆனா ஒத்துக்கணும், நடைமுறையில எதிரிகளை நேசிக்கிறது, நம்மள சபிக்கிறவங்கள ஆசீர்வதிக்கிறது, துன்பப்படுத்துறவங்களுக்காக ஜெபம் பண்றது, இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா தெரியுதே. மனுஷனால முடியுமா இது?
நிச்சயமா இது சுலபமான காரியம் இல்ல. நீங்களே சொன்ன மாதிரி மனுஷ சக்திக்கு அப்பாற்பட்டது மாதிரி தோணும். ஏன்னா அது அப்படிதான். நம்ம சொந்த பலத்துல, நம்ம இயல்பான குணத்துல இதை செய்யறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம இயல்பு என்ன? பதிலுக்கு அடிக்கணும், பழி வாங்கணும், அப்படிதானே தோணும்.
ஆமா, அதுதான் இயல்பு.
ஆனா பாருங்க, கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது நம்ம சொந்த பலத்துல வாழுதில்ல. அது கிறிஸ்துவுக்குள்ள அவரோட கிருபையினால பரிசுத்த ஆவியானவரோட உதவியோட வாழுறது. நாம ஏன் எதிரிகளை நேசிக்கணும்? யோசிச்சு பாருங்க, நாமளே ஒரு காலத்துல தேவனுக்கு எதிரியா இருந்தோம். ஆனா அவரு நம்மள நேசிச்சு நமக்காக கிறிஸ்துவ அனுப்புனாரு. ரோமர் 5:8-10 இதை பார்க்கலாம். நாம பெத்த அந்த மன்னிப்பையும் அந்த தகுதியே இல்லாத அன்பையும் நினைக்கும் போதுதான் மத்தவங்களை, ஏன் நம்ம எதிரிகளை கூட மன்னிக்கவும் நேசிக்கவும் நம்மால முடியும். இது ஒரே நாள்ல வராது. இது ஒரு செயல்முறை.
நாம தடுமாறுவோம், தவறுவோம். ஆனா திரும்பவும் தேவனுடைய கிருபையை சார்ந்து முயற்சி செய்யணும். இதுதான் புதிய உடன்படிக்கை வாழ்க்கையோட ஒரு போராட்டமும் அதோட வெற்றியும் கூட. சுலபம் இல்ல, ஆனா தேவ உதவியோட இது சாத்தியம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. அப்போ இந்த முழு பேச்சையும் சுருக்கமா பார்த்தா, சங்கீதத்துல தாவீதின் வார்த்தைகளுக்கும் இயேசுவோட போதனைக்கும் உள்ள வேறுபாடு ஒரு முரண்பாடு இல்ல, அது தேவனுடைய வெளிப்பாட்டோட ஒரு வளர்ச்சி நிலை. பழைய உடன்படிக்கை தேவ நீதிய, குறிப்பா இஸ்ரவேல் தேசத்துக்கான வழிகாட்டுதல மையமா வச்சுது. ஆனா இயேசு மூலமா வந்த புதிய உடன்படிக்கை தனிப்பட்ட விசுவாசிகளான நாம தேவ கிருபைக்கு கீழே எப்படி வாழணும், குறிப்பா எதிரிகள் கிட்ட எப்படி அன்பு காட்டணும்னு சொல்லுது. அப்போ இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவங்களுக்கு இயேசுவோட கட்டளை தான் கடைசியான வழிகாட்டி, சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் முக்கியமான புள்ளி. பழைய ஏற்பாடு, அதுல சங்கீதங்களும் அடங்கும். தேவனுடைய மாறாத குணத்தை, அவரோட நீதி, பரிசுத்தம், உடன்படிக்கையோட மேன்மை இதெல்லாம் புரிஞ்சுக்க உதவுது. அது நம்ம விசுவாசத்துக்கு அடித்தளம். ஆனா நம்ம அன்றாட நடத்தைக்கு, நம்ம உறவுகளுக்கு, குறிப்பா கஷ்டமான உறவுகளுக்கு வழிகாட்டியா இருக்கிறது புதிய உடன்படிக்கைக்கு கீழே இயேசு கிறிஸ்து கொடுத்த அன்பு கட்டளைகள் தான். நாம கிருபையின் காலத்துல வாழ்றோம். அதனால சத்துருக்களை சிநேகிக்கிறதும் அவங்களுக்காக ஜெபிக்கிறதும் தான் நம்மளோட அழைப்பு. இதுதான் கிறிஸ்துவை பின்பற்றுகிற வாழ்க்கை முறை.
இந்த தெளிவான விளக்கத்துக்கு ரொம்ப நன்றி. இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்விய கேட்க விரும்புறேன். பழைய ஏற்பாட்டுல வெளிப்பட்ட தேவனுடைய அந்த கண்டிப்பான நீதியும், புதிய ஏற்பாட்டுல இயேசு மூலமா வெளிப்பட்ட அந்த எல்லையில்லாத கிருபையும், இது ரெண்டும் ஒரே தேவனுடைய குணத்தோட ரெண்டு பக்கங்கள்னு பார்த்தோம். இந்த ரெண்டு வெளிப்பாடுகளும் சேர்ந்து தேவனுடைய முழுமையான தன்மைய பத்தி, ஒருவேளை அவருடைய நீண்ட பொறுமை, காலம் மாறினாலும் மாறாத அவருடைய நோக்கம், இத பத்தி நமக்கு இன்னும் ஆழமா என்ன கத்துக் கொடுக்க முடியும்? நீதியும் கிருபையும் எப்படி ஒரே தேவனிடம் ஒன்னா இருக்கு? இத பத்தி நீங்க தொடர்ந்து யோசிச்சு பார்க்கலாம். இயேசுவின் உபதேச நிகழ்ச்சிகளில் இவ்வளவு நேரம் எங்களோட இருந்த உங்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றி. மீண்டும் அடுத்த பகுதியில சந்திப்போம். ஞாபகப்படுத்துறேன், உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ இல்ல வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்க 87072777783 என்ற எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.